எங்கள் வீட்டில் இன்றைக்கி சிக்கன் பிரியாணி. சிக்கனை தாளித்து வச்சுருக்கிறேன். முட்டை அவிஞ்சி அவிச்சாச்சு. புதினா தழை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், எலுமிச்சம்பழம், பச்சை மிளகா, சிக்கன் மசாலா, கறி மசாலா, பிரியாணி மசாலா, தக்காளி, தயிர். சிக்கன் பிரியாணி பண்ணலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதையும் அன்னாசி மொக்கு, பட்டை, கிராம்பு எல்லாம் போட்டுட்டு பச்சை மிளகாயை போடணும். பச்சை மிளகாய் ஒரு நிமிஷம் ஆவியில் வெந்ததையும் அதுக்கப்புறமா வெங்காயத்தை போட்டு வதக்கணும். வெங்காயம் வணங்கினதும் புதினா கொத்தமல்லி தழையை ஆட் பண்ண வேண்டும். வெங்காயம் பொன்னிறமாக வணங்கியாச்சு. புதினா கொத்தமல்லி தழை போட்டு நல்லா வணக்கணும். இவைகளெல்லாம் போட்டு நன்றாக வணக்கணும். புதினா கொத்தமல்லி தழை வணங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடவும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வணங்கினதும் தக்காளியை போடவும். தக்காளி வணங்கிறதுக்காக கொஞ்சம் சிறிது உப்பு சேர்த்திக்குவோம். உப்பு ஆட் பண்ணிக்குவோம். தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா கொத்தமல்லி தழை எல்லாம் போட்டு நன்றாக வணக்கவும். பிரியாணி மசாலா, கறி மசாலா, சிக்கன் மசாலா.
எல்லாம் போட்டு நன்றாக வதங்க வேண்டும். ஆஹா,
இந்த கனா காண்பு காட்டுறா.
தக்காளியெல்லாம் நல்லா வெந்தவுடன் தயிர் போடவும். தயிர் சேர்த்தி நல்லா கிண்டி விட்டு நன்றாக கிண்டவும். கிண்டினதையும் இது கூடிய சிக்கனை சேர்த்தி வணக்கி விட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கவும்.
இதுதான் ஐநூறு. அதுலடா சுவிட்சு எல்லாமே இருக்குது. இப்படி கையிலே பிடிச்சிக்கலாம். அப்படி நல்லா பிடிச்சிக்கலாம்.
ஆ, இதாம்மா பெரியவங்க பாரு எதுவும் சொல்றான்.
இது காட்டுறேன் பாரு.
காட்டுடா.
சிக்கனை சேர்த்தி நன்றாக கிண்டவும். சிக்கனை சேர்த்தி நன்றாக வெந்தவுடன் தேவையான அளவு தண்ணீர் சேர்த்தவும். கொதி வந்ததையும் அரிசியை போட்டு வெந்தவுடன் இறக்க வேண்டும். நன்றாக கொதி வந்துருச்சு. இதுக்கப்புறம் அரிசியை போட்டு கிளறி விட்டோம்னா பிரியாணி ரெடி. இந்தாண்ட சிக்கன் வறுவல் கம கமக்க சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. எப்படி பாருங்கள், பல பல பலன்னு இருக்குதுன்னு. சிக்கன் பிரியாணி சிக்கன் வறுவல் ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.